Hi to all, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து tnpsc ஜிகேக்காக இன்னைக்கு 20ஆம் நாள். 20ஆம் நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 70 கேள்விகள் அடங்கிய தொகுப்பு நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஃபெடரலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்தியாவின் கூட்டாட்சி, அது சம்பந்தமானது. ஸோ இதில் 70 கேள்விகள் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ 70 கேள்விகள் தமிழ்லையும் இருக்கு, இங்கிலீஷ்லையும் இருக்குப்பா. 70 கொஸ்டின்ஸ். 70 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த புக்ல இருந்து படிச்சிருப்பீங்க. இந்திய கூட்டாட்சி அப்படின்னு சொல்லிட்டு 12th standard புக்ல இருந்து படிச்சிருப்பீங்க. சார், இந்த இதை நான் வந்து ஃபுல்லா படிக்கிறதை விட நான் இந்த கொஸ்டின் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காக தானே நம்ம வந்து வீடியோவே போட்டது. நம்ம மொத மொத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருப்போம், ஸ்கூல் புக் படிக்கிறதை விட நம்ம கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலே போதும். கொஸ்டின் ஃபுல்லாவே நீங்க வந்து படிச்சீங்கன்னா ஸ்கூல் புக் முடிச்ச மாதிரி, ரைட்டா? ஸோ அதைத்தான் வந்து சொல்லியிருக்கேன். சரி, இன்னைக்கு டாபிக் உள்ள வர்றேன். இன்னைக்கு இந்த கூட்டாட்சி இந்த இது பார்க்கும்போது இங்க பாருங்க, இந்த கூட்டாட்சி ஃபெடரலிசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருக்கும். இதுல புக்கு ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா, இந்த புத்தகம் ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு கேள்வியாவது குரூப் 4ல கேக்குறாங்க. ஒரே ஒரு கொஸ்டின் ஆவது குரூப் 4ல இந்த தலைப்பில இருந்து வருது. ஓகேங்களா சார்? அந்த ஒரு கொஸ்டின் எத்தனை பேர் தெரியுமா தப்பு பண்ணுவாங்க? கூட்டாட்சி இது வருமா அது வருமா, காவேரி நீர் தீர்ப்பாயங்கள் சம்பந்தமான கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி மத்திய மாநில உறவுகள் தொடர்பானது கேட்பாங்க. இன்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப், மாநிலத்துக்குள் மாநிலம் உறவுகள் தொடர்பானது கேட்பாங்க. சில கமிட்டி பத்தி கேட்பாங்க. ஓகேயா? ராஜமன்னார் கமிஷன்னா என்ன, இந்த மாதிரி சில விஷயங்கள் கேட்பாங்க. வெங்கடச்செல்லையா கமிஷன்னா என்ன. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நிறைய மாணவர்கள் தப்பு செய்யக்கூடியது. அத தப்பே பண்ணாம அப்படி தூக்கி போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு இந்த PDF போதும். இந்த PDF உடைய ஆன்சர் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 8 மணிக்கு உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகும். ஸோ தயவு செய்து அந்த ஆன்சரை பார்த்துருங்க. அந்த 70க்கு 70 நீங்க மைண்ட்ல, அதாவது மைண்ட்ல போய் உட்கார வச்சுட்டீங்கன்னா இந்த புக்கு படிக்க தேவையில்ல, இந்த புக்கே படிக்க தேவையில்ல. புரியுதா உங்களுக்கு? இந்தியாவின் கூட்டாட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருக்குல்ல, சொல்ல போனா நம்ம அந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது நேத்துது இன்னைக்கு இது நாளைக்கு இதெல்லாம் படிச்சீங்கன்னா நம்ம கிளாஸ்க்கு வந்தீங்கன்னா 12th புக்கே படிக்க தேவையில்லப்பா. 12th book படிக்க தேவையில்ல, 11th book தேவையில்ல. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, நம்ம 100 days 100 GK கிளாஸுக்கு வந்தீங்கன்னா புக்கே படிக்க வேணாம், நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு ஆல்ரெடி வேலைக்கு போயிருக்கக்கூடிய நம்மளுடைய பழைய மாணவர்கிட்ட நான் வந்து அனுப்பிச்சேன் அந்த PDF. Sir இதெல்லாம் எங்களுக்கு கொடுக்கவே இல்லையே சார், இந்த மாதிரி ஜிகே கொடுத்துருந்தா நான் குரூப் 2க்குள்ளேயே போயிருப்பேனே சார், ப்ரிலிம்ஸுக்கு, மெயின்ஸ்லயும் நிறைய தகவல்கள் கிடைக்குதே சார், இந்த மாதிரி எங்களுக்கு மெயின்ஸ் ஆன்சர் எழுதுறதுக்கு எங்களுக்கு நிறைய சொல்லுங்க சார் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டீப்பா question line by line question எடுத்திருக்கோம்ப்பா. Line by line ஒரு கொஸ்டின் 4 ஆப்ஷன், ஒரு கொஸ்டின் 4 ஆப்ஷன், அவ்வளவுதும் எடுத்திருக்கோம். ஸோ அப்ப இதை தாண்டி கேள்வி வர வாய்ப்பே கிடையாது. முன்னாடியே கொடுத்துருக்கோம்னா நம்ம இதை தாண்டி ஃபெடரலிசம் என்ற தலைப்பில் இருந்து இதை தாண்டி கேள்விகள் வரவே வராது. புதிதாக படிப்பவர்களை மனதில் வைத்துக் கொண்டு எடுக்கப்பட்ட கேள்வி தொகுப்பு, அவ்வளவுதான். இதுக்கு மேல என்ன வேணும்? சரி, இதை எப்படி படிக்க? இப்போ ஒரு மணி நேரம் இருக்கா, ஜஸ்ட் இந்த 70 கேள்விகளை கிளான்ஸ் போங்க. இந்த ஒரு மணி நேரம் 70 கேள்விகளை கிளான்ஸ் போங்க. கிளான்ஸ் போய் உங்களுக்கு வந்து எது செட் ஆகுது, எது எதுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு பாருங்க. தெரியாத கொஸ்டின்ஸை அப்படியே ஆன்சர் வீடியோல வந்து பாத்துருங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? முடிந்தால் பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இது வரைக்கும் 20 நாள் வந்திருக்கீங்க. இந்த 20 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நம்ம மினிமம் 80 கேள்விகள் பார்த்திருப்போம். ஓகேங்களா? ஸோ ரொம்பலாம் சொல்ல முடியாது. ஸோ 80 கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லும் போது 20 நாள் நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு 1600 கேள்விகளாவது பார்த்திருப்போம். பாலிட்டி ஃபினிஷ், அவ்வளவுதான், பாலிட்டி முடிஞ்சிருச்சு. இதை தாண்டி வந்து கொஸ்டின்ஸ் வந்து எடுக்கவே மாட்டாங்க, எடுக்கவும் முடியாது. கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்க்க போறோம். ஓகே, ஸோ இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய குரூசியலான டைம், இன்னும் 140 நாள் தான் இருக்கு. 142 அப்படிலாம் பார்க்காதீங்க, 140 நாள் தான் இருக்கு. இந்த 140 நாள்ல நம்மளுடைய டெஸ்ட் எப்படின்னு கேட்டா இன்னும் 80 நாள் இருக்கு. ஏ மொத்தம் நாட்கள் 140, குரூப் 4க்கு 142 இருக்கு. அதுல இன்னைக்கு 20 டேஸ் போயிருச்சு. 100 டேஸ் ப்ரோக்ராம்ல இது 20 முடிஞ்சிருச்சு. ஸோ அப்ப இன்னும் 80 தான் இருக்கு. அப்ப 140ல 80 நாள் நீங்க நல்லா படிச்சீங்கன்னா முடிஞ்சுச்சு. ஹிஸ்டரி முடிஞ்சிரும், ஹிஸ்டரிக்குள்ளேயே INM அதுவும் முடிஞ்சிரும். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் முடிஞ்சிருச்சு, யூனிட் 9 கீழே எக்கனாமிக்ஸ் வரும். ஓகேங்களா? யூனிட் 5 இப்ப மாத்திருக்காங்க. அடுத்தது ஜியாகிரபி, அடுத்தது பாலிட்டி, முடிஞ்சிருச்சுல, அவ்வளவுதான். நாலே நாலு தானப்பா, நாலுல இருந்தான கிளைகளாக பிரிஞ்சு வந்திருக்கு, அவ்வளவுதானே. ஐஏஎஸ்க்கே இவ்வளவுதான், யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கே இவ்வளவுதான், வேற எதுவுமே இல்ல. கற்பதை ஐஏஎஸ்ஐ நம்பி இதை பாருங்க. இதெல்லாமே இலவசமா கொடுத்துட்டு இருக்கேன் உங்ககிட்ட இருந்து. அட்லீஸ்ட் ஒரு ஏதோ ஒரு ரீசனபிள் அமௌண்ட் வாங்கியிருக்கேன்னா இல்ல. ஓகே, இப்ப வரைக்கும் ரீசனபிள் அமௌண்ட் இல்ல. ஸோ நிறைய பேர் ஆன்சர் PDF கேட்குறீங்க. ஸோ அதுக்கு வந்து ரீசனபிளா வந்து பாத்தீங்கன்னா பே பண்றதுக்கும் ரெடியா நிறைய பேர் இருக்கிறதுனால நிச்சயமா அதையும் நான் வந்து மைண்ட்ல வச்சுக்கிறேன். ஆனா மோஸ்ட்லி வந்து பேமெண்ட் வேணாம்னு சொல்லி தான் நம்ம வச்சிருக்கோம். பட் நிறைய பேர் வாலண்டியரா வந்து I will give payment, எனக்கு அந்த ஆன்சர் வந்து எக்ஸ்பிளனேஷனோட கொடுங்கன்னு கேக்குறீங்க.
Let we discuss, டீமோட டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். Okay, so thank you so much. இந்த வீடியோ மட்டும் இல்லை, வரக்கூடிய அந்த ஆன்சர் வீடியோவை பார்த்துருங்க. 8 மணிக்கு மறந்துடாதீங்க.